ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்திருப்பதற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சுட்டுரை பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ராமேஸ்வரம் மீனவர்கள் சிங்கள கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு காங்கேசன்துறை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதை குறிப்பிட்டுள்ளார். இரண்டு படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள அன்புமணி ராமதாஸ், பாரம்பரியமாக மீன்பிடித்து வந்த பகுதிகளில் மீன்பிடித்த மீனவர்களை சிங்கள கடற்படையினர் தொடர்ந்து கைது செய்து வருவதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் மீன்பிடிப்பதற்காக விதிக்கப்பட்ட இரண்டு மாத தடைக்காலம் முடிவடைந்து ஜூன் பதினாறாம் தேதிதான் தமிழக மீனவர்கள் வங்கக்கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். அதன்பின் முப்பத்தைந்து நாட்கள் மட்டுமே ஆகும் நிலையில் இதுவரை ஏழு கட்டங்களில் மொத்தம் எண்பத்தொன்பது மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் பத்து பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக கைது செய்யப்பட்ட மீனவர்கள் முப்பத்தைந்து நாட்களுக்கும் மேலாக சிறையில் வாடும் நிலையில் இதுவரை அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை. தமிழக மீனவர்களை எல்லை தாண்டி வந்து கைது செய்தது மட்டுமின்றி அவர்களை ஒரு மாதத்திற்கும் மேலாக சிறையில் அடைத்து வைத்திருப்பது மனிதநேயமற்ற செயலாகும். இப்போது கைது செய்யப்பட்டவர்களையும் சேர்த்து எண்பத்தொன்பது மீனவர்கள் சிறையில் வாடி வரும் நிலையில் அவர்களை நம்பியுள்ள குடும்பங்கள் வாழ்வாதாரம் இழந்து வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றன. தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்க நடுவண் மாநில அரசுகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்திய இலங்கை அதிகாரிகள், தமிழக இலங்கை மீனவர்கள் ஆகியோர் பங்கேற்கும் பேச்சுக்களுக்கு ஏற்பாடு செய்து இரு நாட்டு மீனவர்களும் ஒழுங்கமைக்கப்பட்ட திட்டத்தின் அடிப்படையில் மீன்பிடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும்படி பலமுறை பாமக வலியுறுத்தியும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. தமிழக முதலமைச்சரோ வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதுவதுடன் அவரது கடமையை முடித்துக் கொள்கிறார். வெளியுறவுத்துறை அமைச்சரையோ பிரதமரையோ சந்தித்து இதுகுறித்து பேச எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழக மீனவர்கள் சிங்கள கடற்படையினரால் கைது செய்யப்படும் அவலம் இனியும் தொடரக்கூடாது. நடுவண் அரசு உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் விடுதலை செய்யவும் அவர்களின் படகுகளை மீட்டுத் தரவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்காக நடுவண் அரசுக்கு அனைத்து வழிகளிலும் தமிழக அரசு அழுத்தம் தர வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.